ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி எப்போவும் அவர்கள் மனதளவில் ராஜா தான். நிச்சயமாக அதான் வந்து உண்மை. அவங்க இருக்கிற இடம், அவங்களுடைய கையில் இருக்கிற பொருளாதாரம்ன்றதெல்லாம் விஷயமே கிடையாதுங்க. மனதளவிலும் சரி குணத்தளவிலும் சரி ராஜாவுக்கு நிகரான வாழ்க்கையை தான் அவங்க வாழ்வாங்களே. பல கஷ்டங்கள் இருந்தாலும் கூட அவர்களுடைய அதிகாரம், தோரணை, ஆளுமை, பலம் எப்போவும் குறையாது. பலம் பொருந்திய ஒரு நபராக தான் இருப்பார். தன்னம்பிக்கையோடு இருப்பார். ஆயிரம் பிரச்சனைகள், ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் ஒரு ராஜா அதிகாரம், ஆளுமை, தன்னைக்குரியவர்களை காப்பாற்றுவதில் முழு முனைப்புடன் இருக்கிற மாதிரி தன்னை சார்ந்தது, தன்னுடன் இருக்கக்கூடியது, தன்னை நம்பியதுன்னு தனக்கு அப்படின்னு இல்லாமல் தன்னைக்குரியதுன்ற ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய அனைவருமே ராஜா தான். அப்போ மனதளவில் உற்சகம் ராஜாவுக்கு நிகரான வாழ்க்கையையே வாழ்ந்துட்டுருப்பாங்க. எதை பற்றியும் பெருசாக கவலைப்பட மாட்டாங்க. ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அவர்களுடைய பொறுப்பு ஒரு பொழுதும் விலகாது. பல கஷ்டங்கள் இருக்கலாம், ஆனால் தான் குடும்பம், தனக்குரியவர்கள், தன்னை சார்ந்தவர்கள், தன்னை நம்பியவர்கள், தன் பொறுப்பு, தன்னுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்கிறது, தனக்குரியதை பாதுகாக்கணுன்ற விஷயத்தில் வரும்போது பாதுகாவலனாக இருப்பார். ஏன்னா செவ்வாய் ராசிநாதனாக கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் ராஜாவுக்கு நிகரான வலு பெற்றவர்களே கூட. ஒரு தலைமை, ஆளுமை, அதிகாரம் மிக்கவர், எதையும் அடக்கி ஆளும் பலம் உள்ளவர், ராஜாவுக்கு நிகரான வலு பெற்ற விருச்சக ராசி எப்போவும் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. இவர்கள் வாழ்க்கையில் சிறிதளவு அல்ல, போட்டிகள் கட்டாயமாக இருக்கும். போட்டிகள் அப்படின்னா இவர்கள் செயல்படும் விதத்திலும் கூட எதிர்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதை எதிர்த்து வெற்றி பெறக்கூடிய வலு இவர்களுக்கு உண்டு. ஆனால் அதை இவங்க இவங்க முழுமையாக நம்பணும். இவங்களால் அது முடியுன்றத இவங்க நம்பும் போது இவர்களுடைய தன்னம்பிக்கையின் வலு மிக வலுவானது. யாரும் அவ்வளோ ஈஸியாக விருச்சக ராசி எதிர்த்து நிற்க முடியாதுங்க. அதிலும் செவ்வாய் வலு பெற்றவங்களெல்லாம் வந்து நீங்கள் தலைகள்னாலும் எதிர்த்து வெற்றி பெறதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. வெற்றி பெறது ரொம்ப கஷ்டம். அவ்வளோ ஈஸியாக விருச்சக ராசி செவ்வாய் வலு பெற்றவர்களை வெற்றி பெறுவது மிக கடினம். ஏன்னா செவ்வாய், அதாவது விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு அவங்களுக்கு எதிரி அவங்க தான், அவங்களுடைய குணம் தான், அவங்களுடைய எண்ணம் தான். அவங்களுடைய எண்ணத்தை சரியான பாதையில் கொண்டு போனாங்கன்னா யாராலையுமே அவங்கள வீழ்த்தவே முடியாது. சூரியன், அதாவது ராஜான்னு சொல்லக்கூடிய சூரியனோட வலு பெற்று ஒருவர் கூட இவங்களை அவ்வளோ ஈஸியாக ஜெயிச்சிட முடியாது. புரியுதுங்களா ஜாதகப்படி? ஏன்னா அந்த ஒரு நிலை, ஏன்னா இவங்களுக்கு ஆறாம் இடமா வரக்கூடிய எதிரி ஸ்தானம்ன்றது உற்சகமே, அதாவது விருச்சக ராசிக்குரிய செவ்வாயோட வீடான மேஷமே. அப்போ இவங்களுக்கு எதிரி இவங்களே தான், இவங்களுடைய எண்ணம் தான். இவங்க எண்ணத்தை சரியாக அமைச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக இவங்க முன்னாடி யாரும் நின்று பேச முடியாது. இவங்க நினச்சாதான் அங்கே உங்களுக்கு பேசக்கூடிய வாய்ப்பே. அந்த மாதிரி பலம் பொருந்தியவர்கள். உற்சகம்ன்றது வலுவான ஒரு அமைப்பு.
மறைமுகமான பலம், வலுவான நிலை. யாராலும் அவ்வளோ ஈஸியாக இவங்களை வந்து ஜெயிச்சிட முடியாது. பலம் பொருந்திய விருச்சக ராசி எப்போவுமே ராஜாக்கு நிகரான ஒரு தோரணை இருக்கும். பல கஷ்டங்கள், கையில் 10 பைசா காசு இல்லாமல் இருக்கலாங்க, ஆனால் அதிகாரம் போகாதுங்க, அந்த தைரியம் போகாது, தன்னம்பிக்கை போகாது. அவ்வளோ பலம் பொருந்தியவர்கள் ராஜாக்கு நிகராக இருப்பாங்க. ராஜானா பணம் மட்டும் கிடையாதுங்க, பணம்ன்றது மட்டுமே ஒரு ராஜாவை குறிக்கிறது கிடையாது. அதிகாரம், ஆளுமை, பொறுப்பு, தைரியம், பலம், தன்னம்பிக்கை, இதெல்லாம் தான் ஒரு ராஜாவுக்கு அடிப்படை. அப்போ அந்த அடிப்படை விஷயங்கள் இவங்ககிட்ட இருக்கும். இதை சரியான முறையில் பயன்படுத்தினாங்கன்னா பணம்ன்றதெல்லாம் இவங்களுக்கு ஒரு விஷயமே கிடையாது. பணம் இல்லாமலே அதிகார தோரணை, ஒரு பலத்தாலவே ஒருத்தரை ஜெயிக்கக்கூடிய அந்த ஒரு வலு இந்த விருச்சக ராசிக்கு இயல்பாக இருக்குது. அதனால் ராஜாவுக்கு நிகரான பலம் கொண்டவர்கள் தான் விருச்சக ராசியில் பிறந்தவர்கள். நிச்சயமாக உங்களால் எல்லாத்தையுமே ஜெயிக்க முடியும். உங்களுடைய மனசை நீங்கள் சரியான முறையில் கொண்டு போனீங்கன்னா, சரியான முறையில் உங்களுடைய எண்ண ஓட்டம் இருந்தால் யாராலும் உங்களை தோற்கடிக்க முடியாது. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய விருட்சம், மிகப்பெரிய அளவிற்கு வாழ்வியல் வளர்ச்சி, மிகப்பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை அடைய முடியும். இதுதான் வந்து உண்மை. அதனால் விருச்சக ராசிக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.